வணக்கம் நேர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது கன்னி ராசிக்கான 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் முழுமையான பதிவாக பதிவிட உள்ளோம். கவனமாக வீடியோவை பாருங்கள். இது ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக கேட்டிங்கன்னா தான் அந்த பலன்கள் முழுசாக உங்களுக்கு புரியும். கன்னி ராசி உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதம். புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆண்டு அயராது பாடுபடும் உங்களின் மனதைரியம் அதிகரிக்கும். சோம்பேறித்தனத்தை மூட்டை கட்டி வைத்துவிட்டு சுறுசுறுப்புடன் பணியாற்றுவீர்கள். தாய் வழி உறவுகளில் சுமூகமான நிலை ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். பங்காளிக்கும் உங்களுக்கும் தேவையான உதவிகளை செய்வார்கள். சமுதாய விழாக்களில் பங்கேற்கும் சூழ்நிலை உருவாகும். மற்றபடி எவரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். பிறர் கேட்காமல் அறிவுரை நீங்கள் கொடுக்க வேண்டாம். பெரியோரை மதித்து அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். புதிய தொழில்நுட்பங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளும் காலமாக இது விளங்கப் போகிறது. சிலருக்கு விருது, பட்டம் பெறும் யோகம் கிடைக்கும். நுணுக்கமான விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளும் ஆற்றலுடையவர்கள் நீங்கள். புதிய சேமிப்பு திட்டங்களில் நீங்கள் சேர்வது நன்மை பயக்கும். நகைச்சுவையுடன் பேசி பிறரை கவரும் குணம் கொண்டவர்கள் நீங்கள். நல்ல எண்ணத்துடன் செயல்களை செய்யுங்கள். அதே உங்கள் சுபாவமாகவும் இருக்கும். சரி, குடும்ப சூழ்நிலைகளை பார்த்தோம் அப்படின்னா, குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். செய்தொழிலில் தொடர்ந்து வளர்ச்சியை காண்பீர்கள். பிறரின் சொத்துக்களை பராமரிக்கும் யோகமும் சிலருக்கு கிடைக்க வரும். நெடுநாட்களாக செய்யாமல் விடுபட்ட குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். உங்களின் உள்ளுணர்வுக்கு மதிப்பு கொடுப்பீர்கள். சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்கள் தீர்த்த யாத்திரை செல்லும் யோகமும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக உங்களின் மனதை அரித்து கொண்டிருந்த விவகாரத்தில் நல்ல முடிவு ஒன்று கிடைக்கவிருக்கிறது. உங்களின் ஞாபக சக்தியால் முக்கியமான தருணங்களில் சமயோஜிதமாக பேசி குடும்பத்தினரின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். அடுத்து பொருளாதாரம். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். கடன் பிரச்சனை கட்டுக்குள் இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறும். சரி, ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல்நிலையில் நல்ல மாற்றம் இருக்கும். சோம்பேறித்தனம் அகன்று சுறுசுறுப்பாக வேலைகளை பார்ப்பீர்கள்.
உத்தியோகஸ்தர்களின் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். இடமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஊதிய உயர்வும் நன்றாக இருக்கும். அலுவலகம் தொடர்பான உங்களின் புதிய எண்ணங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். சக ஊழியர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். அவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டுகளுக்கும் நல்லெண்ணங்களுக்கும் பாத்திரமாவீர்கள். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிபவர்களின் செயலில் இருந்த மந்த நிலைகள் நீங்கி சுறுசுறுப்பான செயல்பாடுகள் உருவாகும். நிர்வாக திறமையை வளர்த்து கொள்ளும் தேவையான பயிற்சிகளை மேற்கொள்வீர்கள். செயல்பாடுகளில் தனித்த திறமையும் நண்பர்களின் ஒத்துழைப்பும் சேர்ந்து மிகுந்த வெற்றி கிடைக்கும் வருடமாக திகழப்போகிறது. உத்தியோகத்தில் திருப்தியும் நற்பெயரும் உண்டாகும். சிலர் மேலிடத்தின் நிர்பந்தம் காரணமாக வெளிநாடு செல்லும் யோகமும் அடைவீர்கள். வியாபாரிகளுக்கு பொருளாதாரம் நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாகவே அமையும். புதிய வாகனங்களை வாங்கி அதன் மூலம் நல்ல வருமானத்தை காண்பீர்கள். தேவையில்லாத சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் முடிவு சாதகமாகவே அமையும். கூட்டாளிகள் உங்கள் பொறுப்புகளில் பங்கெடுத்து கொண்டு வேலையை குறைப்பார்கள். பெண்மணிகளின் குடும்பத்தில் அனுகூலமான நிலையை காண்பீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உற்றார் உறவினர்கள் இணக்கமாக இருப்பார்கள். பெரியோர்களின் ஆலோசனைப்படி நடந்து கொண்டு குழப்பமான சூழ்நிலையிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். அரசியல்வாதிகள் மக்கள் நலப்பணித்துறையில் மிகவும் கவனத்துடன் ஈடுபடவும். உங்கள் புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். வருமானத்தில் குறைவு வராது என்றாலும் பொது பணிகளுக்காக உங்கள் கைப்பணத்தை செலவழிக்கும் முன் யோசனை செய்து கொள்ளுங்கள். மற்றபடி எதிரிகளின் முட்டுக்கட்டைகளை தகர்த்து வளர்ச்சியையும் காண்பீர்கள். கட்சியில் உங்களுக்கு மதிப்பு உயரும். அதே சமயம் குறுகிய கண்ணோட்டத்தை தவிர்க்கவும். கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். இதனால் படிப்படியாக வளர்ச்சி அடைவீர்கள். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அனாவசிய செலவுகளை செய்ய நேரிடும் சூழ்நிலை ஏற்படலாம். சிறு தடங்கல்கள் ஏற்பட்டாலும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவ மாணவிகளின் பெற்றோரின் ஆதரவுடன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சக மாணவரின் ஒத்துழைப்பை பெறுவீர்கள். எனவே அவர்களின் பழைய தவறுகளை பெரிதுபடுத்த வேண்டாம். குருகுல கல்வி பயிலும் மாணவர்கள் தங்கள் குருவை போற்றி நடந்து அவர்தம் கல்வியில் ஞான சிந்தனையுடன் செயல்பட்டு முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவார்கள். அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்களும் ஆரம்ப நிலை மாணவர்களும் படிப்பினில் ஆர்வம் காட்டி பெற்றோருக்கு நற்பெயர் வாங்கி தருவார்கள். யோகாசன பயிற்சி விருப்ப பாடமாக பயிலும் மாணவர்கள் ஆர்வமுடன் செயல்பட்டு குருவை மிஞ்சிய சிஷியன் என்ற பெயரை பெறுவார்கள்.
அடுத்து நட்சத்திர பலன்கள். உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் மற்றும் 4ஆம் பாதங்கள். இந்த ஆண்டு தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வேகம் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்திசாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். பதவி உயர்வும் கிடைக்கலாம். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். விருந்து நிகழ்ச்சிகள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடைவீர்கள். உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். அஸ்தம். இந்த ஆண்டு திடீர் செலவு உண்டாகலாம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டுவது உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுத்தி தரும். பகிரத பிரயத்தனம் செய்வதன் மூலமாகவே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிறிது முயற்சி செய்வதன் மூலம் சிறந்த வாய்ப்புகள் கைகூடும். மேலும் உங்கள் கௌரவம் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்திக் கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமையும். சக வியாபாரிகளுடன் ஒத்துப்போவீர்கள். பெரிய கடன்களிலிருந்து விடுபடவும் வழி கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்துறையாளர்களுக்கு தொய்வின்றி தொழில் நடைபெறும். சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதங்கள். இந்த ஆண்டு வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். பதவிகளில் முன்னேற்றம் உண்டாகும் காலம் இது. கடின உழைப்பும் புத்தி சாதுரியமும் பதவி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். நஷ்டம் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சமயோசித புத்தி கூர்மையினால் திடீரென்று வரும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. ஆனாலும் பணம் சம்பந்தமான விஷயங்களில் கவனத்துடன் செயல்படுவது நன்மை தரும். எந்த ஒரு வேலையும் மிகவும் பொறுமையாகவும் பொறுப்புடனும் செய்து முடிப்பீர்கள். அவசியம் எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடந்து முடியும். முக்கியமான நபர்களின் உதவி கிடைக்கும். இது பொதுவான பரிகாரங்கள். முடிந்தவரை புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று 11 முறை பலம் வரவும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வியாழன் ஆகிய கிழமைகள் அதிர்ஷ்ட கிழமைகளாகும். அதிர்ஷ்ட எண்கள் 2, 3 மற்றும் 4. நன்றி நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த மாதிரி பதிவுகள் வரும். உங்களுக்கு இதை போல் பதிவுகளை கேட்க விருப்பப்பட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் கொடுக்க அத்தனை பதிவுகளும் உங்களோட மொபைலுக்கு வரும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி.